உலகெங்கும் இருக்கக்கூடிய Spiritual Talks Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜோதிட உலகின் முன்னணி சேனலான நம்மளோட நிகழ்ச்சிக்கு இன்னைக்கு ரொம்பவே ஸ்பெஷலா ஒரு கெஸ்ட் வந்திருக்காரு. புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படின்றத நம்ம அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். நம்ம நிகழ்ச்சிக்கு இன்னைக்கு யார் இணைஞ்சிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, உலக அளவுல மிக புகழ் பெற்ற ஜோதிட உலகின் சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய மகரிஷி ராம்ஜி பரமஹம்சர் தான் இணைஞ்சிருக்காரு. நிறைய நிறைய கேள்விகள் கேட்க போறோம். கேள்விகள் எல்லாம் கேட்கறதுக்கு முன்னாடி நிகழ்ச்சிக்குள்ள நம்ம அவரை welcome பண்ணிக்கலாம். வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம். வணக்கம், நல்லா இருக்கு.
ஓகே சார், இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டுல வந்து என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடக்க போகுது, என்ன சஸ்பென்ஸ் எல்லாம் காத்துட்டு இருக்கு அப்படின்னு நேயர்கள் எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நாங்களும் வந்து அதை உங்க ஸ்டைல்ல கேட்கறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் சார்.
நிச்சயம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எல்லாருக்குமே ஒரு ட்ரெண்ட் செட்டிங் இயரா இருக்கும். முக்கியமா இந்த வருடத்துல குரு பெயர்ச்சி அடைகிறார், உச்சம் பெறுகிறார். அதுதான் அந்த முக் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிக முக்கியமான ஒரு விஷயமாக கருதப்படுகிறது. ராசி ரீதியாகவே ஒவ்வொரு ராசிக்கு அப்படிங்கிறத நம்ம சொல்லிடலாம்.
மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து வரப்போற புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ன மாதிரி விஷயங்கள்லாம் கொடுக்க போகுது, என்ன மாதிரி விஷயங்கள்லாம் கஷ்டப்பட போகுது சார்?
மிதுன ராசிக்காரங்களுக்கு ஓப்பனிங் எல்லாம் நல்லா தான் சார் இருந்தது. வந்ததெல்லாம் ராசியிலே குரு பகவான். உனக்கு என்னப்பா ராசியிலே குரு பகவான் இருக்கார், பாக்கெட்ல போட்டு சுத்துறேன்னா அப்படிதான் சார் சொன்னாங்க. இந்த ஸ்பிரிச்சுவல் டாக்ஸில் தான் சார் சொன்னாங்க. சார் நீங்க தான் சொன்னீங்க. ஆமா நான் தான் சொன்னேன். ராசியில குரு பகவான் இருந்தாரு தான் இந்த ஆள் ஆப்லைன் போவாருன்னு நான் என்ன என்னத்த சொல்றது. இவர் ரெண்டாம் இடத்துல போய் உச்சமாயிட்டார், திரும்ப இப்பதான் ரிட்டர்ன் வந்திருக்காரு. வந்துட்டியாப்பா, இனிமையாவது நல்லது செய்வியா? கண்டிப்பா, சத்தியமாக, நிச்சயமாக, உறுதியாக, உறுதியாக. அப்ப இனிமே நீ நல்லது செய்வ. கரெக்டா? குரு பகவான் ஒரு ப்ராமிஸ் பண்ணிட்டு தான் உங்கள் கோர்ட்டுக்குள்ளேயே வரார். இப்போ உடம்பு உடம்புல ராசியில உட்காந்துருக்காரு. உட்கார்ந்துருக்க குரு பகவான் இந்த பக்கம் அப்படி பார்த்தீங்கன்னா பத்துல சனி. கோகிலா, ஒரு விஷயம் என்னன்னா, பத்திலே சனி பகவான் இருந்தால், பத்திலே ஒரு பாவி இருந்தால் அரசனை போல் யோகம் உண்டுன்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகிறது. பத்துல சனி பகவான் மட்டும் இருந்துட்டாருன்னா வேர்ல்டு வைடு டெவலப் ஆயிரும். பாபுஜி இட்லி கடை வேர்ல்டு வைடு போயிடுச்சு. என்ன என்ன நம்ம கடை அவ்வளோ ஃபேமஸ் ஆயிருச்சா? ஆமா, நம்ம கடை, நம்ம Spiritual Talks உலகம் ஃபுல்லாக ஆஸ்திரேலியாவில் போட்டு கேட்டுட்டு இருக்கான். உண்மையிலேயே ஆஸ்திரேலியாவில் போட்டு கேட்டு எனக்கு ஃபோன் பண்றாங்க உண்மையிலேயே. அது அப்போ அங்கே ஒரு பிரான்ச் ஓப்பன் பண்ணிடுறோம். அந்த மாதிரி நம்ம க நம்ம நம்ம துவங்கிய தொழில் ஒன்று புரிந்து கொள்ளுங்கள் மிதுன ராசிக்காரங்களே, நம்ம தொழிலை நம்மளே மதிக்கலைன்னா வேற எவனுமே மதிக்க மாட்டான். ஒன்று நன்றாக புரியும். என்ன தொழில் வேணா பண்ணுங்க, அதை நீங்க முதல்ல ரசிங்க. அது உலக புகழ் தாராளமாக பெறட்டும். என்ன நம்ம இங்கே மட்டும் இந்த பூமியை தாண்டி செவ்வாய் கிரகத்துல ஒரு பிளான்ட்டை போடுவோம்னு அப்படி யோசிக்கணும். அப்போதான் நீங்க இந்த பிஸ்னஸ் ரியலாக லவ் பண்றீங்கன்னு அர்த்தம். ஸோ பத்தாம் இடத்துல இந்த சனி பகவான் வரும் பொழுது என்ன ஆகும்னா உலக புகழ் பெற வைப்பார். பிராண்டு அந்த பிராண்டை கொடுத்துருவார். அப்போ பிராண்டா இந்த பக்கம் நம்ம பிராண்டிங் ஆக்டிவிட்டியை சனி பார்க்கிறார், சேல்ஸ் ஆக்டிவிட்டியை குரு பார்க்கிறார். இந்த பக்கம் சேல்ஸ், இந்த பக்கம் பிராண்டு. அப்போ குரு ரொம்ப உட்காந்து அஞ்சு ஏழு ஒன்பதை பார்க்கிறார். இனி ஐவிஎஃப் பண்ணி தான் சார் பெற்றுக்கிட்டாகணும், வழி இல்லை சார். போகாத டாக்டர் கிடையாது, பார்க்காத வைத்தியம் கிடையாது, தரா தங்க திங்காத மருந்து மாத்திரை கிடையாது. ஒரு நாளைக்கு இருபத்தி ரெண்டு மாத்திரை திங்கிறேன், அப்போ கூட குழந்தை வர மாட்டேங்குது. கவலையப்படாதீங்க, குரு பகவான் பார்த்தா தான் குழந்தை வரும். அந்த குரூப்பை பார்த்துட்டார். ஆள் மாத்திரை டாக்டர் ஏதாவது சொன்னாங்கன்னா கூட no no need no need. இப்போ தான் Spiritual Talks பார்த்துட்டு வந்தேன், எனக்கு சொல்லியிருக்காங்க, நான் போயிட்டு குரு பகவான் கோயிலுக்கு போயிட்டு இருந்தால் போதும், எனக்கு குழந்தை ஓகே ஆயிரும். அதெல்லாம் அப்படிதான். அப்படிலாம் ஒரு நம்பிக்கை இருந்த வரைக்கும் நம்ம நல்லா இருந்தோம். அரச மரத்தை சுற்றி பார் அறிவை அப்படிலாம் நல்லா தான் இருந்தோம். இவனுக்கு தான் குழப்பி விட்டானுங்க நம்மள. அப்போ ராசியில குரு பகவான் இருக்கும்போது ஐந்தை பார்க்கிறார், கண்டிப்பா குழந்தை கிடைச்சிரும். அதே மாதிரி ஐந்தாம் இடத்துக்கு சொத்து, கடவுள் சம்பந்தப்பட்ட ஆஹ் அனுகிரகங்கள், குலதெய்வத்தின் அருள் போன்றவையெல்லாம் கிடைக்கும். ஏழை குரு பார்க்கிறார். ஏழை சில பேர் கல்யாணம் ஆயிருக்கும், டைவர்ஸ் ஆயிருப்பாங்க. ரெண்டாவது மறுமணம், திருமணத்தை தாண்டி மறுமணம். அடுத்து வர்ற ஒய்ஃபாவது நான் வாழ்வேனான்னு தெரியல சார், ஒரு ஒரு வாரம் தான் சார் என் கூட வாழ்ந்தா அதுக்குள்ளே பேப்பரை போட்டு போயிட்டாங்க சார். வர வர IT company மாதிரி ஆயிடுச்சு கல்யாணமும், யார் எப்போ பேப்பரை போடுவாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. இதை பேசுறதும் முன்னெல்லாம் சொல்லுவாங்க மனம் முறிவு ஏற்படுதுமாங்க. இப்போல்லாம் அப்படி இல்லை, ரொம்ப ஈஸியாக இப்போதான் சார் ரிசைன் பண்ணிட்டு போயிட்டாங்க சார் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கேஷுவலாக எடுத்துக்கிறாங்க. ஏழாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். இனி அப்படி ஒரு சம்பவம் நடக்காது. நான் சொல்லும் போது உங்களுக்கு சிரிப்பாக இருக்கும், வலிக்கக்கூடாதுங்கிறதுக்கு தான் அப்படி சொல்கிறேன். ஸோ உங்களுக்கான திருமணம் நடக்க போது, உங்களுக்கான மணப்பெண் அங்கே காத்திருக்கிறார். ஸோ அப்போது அப்படி தேசிங்க ராஜா மாதிரி அப்படி தூக்கிட்டு அப்படி தொடையில வச்சு அப்படி போக போறீங்க, அதான் நடக்கும். அடுத்து ஒன்பதை பார்க்கிறார். அதே குரு சனி பகவான் பத்திலிருந்து ஏழாம் பார்வையா நான்காம் இடத்தை பார்க்கிறார், ஏழாம் இடத்தையும் பார்க்கிறார். ஆக இதெல்லாம் பிஃபோர் ஜூன். ஆஃப்டர் ஜூன் ரெண்டாம் இடம் தனஸ்தானம். தனஸ்தானத்துல குரு உச்சம். பத்துக்குடைய குரு ரெண்டாம் இடத்துல உச்சம். அப்போ தொழில் பிச்சுக்கிட்டு போகும். பேக்கரி டெவலப் பண்ணாலும் டெவலப் பண்ண, பண்ணு வேணும் பஜ்ஜி வேணும், நைட்டெல்லாம் தூங்க விட மாட்டேங்கிறானுங்க. ஒரே கதவை தட்டிகிட்டே இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு நாள் காலைல கதவை தட்டிகிட்டே இருப்பாங்க. யார் இருப்பா வரேன், ஒரு கதவை திறக்கிறீங்க. ஒரு எட்டு பேர் வரிசையாக நிற்கிறாங்க. யார் பண்ணீங்களா? எட்டு பேர் லேடிஸ். யார் நீங்களா? நான் தான் நான் தான் தனலட்சுமி, கமான். நான் தான் பாக்கி தாக் Dhanyalakshmi, come on, you also inside. நான் தான் Saubhagyalakshmi, you also inside. எட்டு பேர் உள்ள வந்துட்டீங்க. இன்னும் ஒரே நேரத்தில் எவ்வளோ அதிர்ச்சி கொடுக்குறீங்க. ரெண்டாம் இடத்திலே பத்துக்குடைய குரு உச்சமாகும் போது ஒரு மனிதன் நன்றாக புரிஞ்சுக்கணும் கோகிலா, நான் ரொம்ப சின்சியரா வேலை செய்யறேன், ஹார்ட் ஒர்க் பண்றேன்னா எனக்கே தெரியும் எனக்கு பணம் வரும்னு. அந்த பணம் வந்ததுன்னா என் வாழ்க்கை முறை மாறும்னு எனக்கே தெரியும். நான் பண்ண வேண்டியது என்ன? பிஸி ஆகணும். அதுதானே ஆக முடியல, நம்ம கம்பெனி தான் ஒன்றும் வர மாட்டேங்கிறானே. ஆனா இனிமே வருவான். இந்த அதுக்கு ஏன்னா வேலை செய்ய நான் தயார், ஆனா வேலை கொடுக்க யார், அதுதான் விஷயம். இப்போ நம்ம Spiritual Talks இருபத்தி நாலு மணி நேரம் வேலை செய்ய தயார், ஆனா வேலை கொடுக்க யார் இருக்கா? அப்போ நம்ம என்ன விளம்பரம் கேட்டாலும் எவனும் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, அதனால தானே அப்படி சொல்றது. ஸோ அப்போ பத்தாம் இடத்துல இருக்கக்கூடியவங்க ரெண்டாம் இடத்துல இருக்காங்க. ரெண்டாம் இடத்துல உச்சம் பெறுகிறார். உச்சம் பெறும்போது என்ன ஆகும்னா பண வரவு வருகிறது. ரெண்டில் இருக்கின்ற குரு ஐந்தாம் பார்வையா ஆறாம் இடத்தை பார்க்கிறார். குரு பகவான் தான் கோகிலா கல்லீரலின் கடவுள்ங்கிறாங்க.
இப்போ இந்த ஸ்நாக்ஸ் சாப்பிட்றது, பீஸா சாப்பிட்றது, பர்கர் சாப்பிட்றது, இந்த மாதிரி சாப்பிட்டு வயிற்றை கெடுத்துக்கிட்டவங்களுக்கெல்லாம் குரு ஆறாம் இடத்தை பார்த்து உடம்பை சரி பண்ணிடுறார். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் மிதுன ராசிக்காரர்களே. நான் சொன்னதெல்லாம் பீஸா பர்கர் தின்னவனுக்கே இந்த கதி. அப்போ நீங்கள் தீர்த்தவாரியெல்லாம் பார்த்து யோசிக்கவே வேணாம். அப்படின்னா நீங்களே போய் படுத்துக்க வேண்டியதான். அப்போ குரு பகவான் ஆறாம் இடத்தை பார்த்து ஒரு ரிலீவிங் கொடுக்குறார். இனிமே குடிக்க மாட்டேன்ல, குடிக்க மாட்டேன், சத்தியம் பண்ணு, சத்தியம், ஓகே. அப்போ ஐந்தாம் இடத்தை குரு பார்த்து ஆறாம் இடத்தை பார்த்து இனி இந்த கெட்ட பழக்கம் உங்களுக்கு வராத மாதிரி உங்களை விடுதலை பண்றார். இந்த த எங்கள் வீட்டுக்காரர் குடிச்சிட்டே இருக்கார் சார், இனி குடிக்க மாட்டார். காரணம் என்னன்னா குரு பார்த்தாச்சு. அடுத்து எட்டை பார்க்கிறார், அடுத்து பத்தை பார்க்கிறார். ஸோ பத்தாம் இடம் தொழில். ஒன்னே ஒன்று சொல்றேன், சிம்பிளா சொன்னா மிதுன ராசிக்காரர்கள் பிஸியா பிஸ்னஸ் பண்ண போறீங்க. பாயிண்ட் நம்பர் ஒன், கல்யாணம் பண்ணிக்க போறீங்க. என்ன வேணும் உனக்கு அப்படி. அப்போ எனக்கு கல்யாணம், திருமணம், ஆறு மறுமணம், எதுவாக இருந்தாலும் குரு பகவான் ஓகே பண்ணிடுவார். ஸோ மிதுனராசிக்காரர்கள் சிறப்பு.
Okay sir. So இல்லம் தேடி வந்து நிறைய நல்ல விஷயங்கள் வந்து உங்களுக்கு நடக்க போகுது மிதுன ராசிக்காரங்களுக்கு. ஸோ என்ன மாதிரி பரிகாரங்கள்லாம் சார் இந்த வருடத்துல அவங்க பண்ணலாம்?
மார்க் சொல்லவே இல்லை. மிதுனராசிக்காரர்களுக்கு நூற்றுக்கு தொண்ணூற்றி அஞ்சு மார்க்.
பா சூப்பர். அப்ப அந்த அஞ்சு மார்க்குக்கு வந்து என்ன மாதிரி பரிகாரங்கள் சார் பண்ணணும்?
அஞ்சு மார்க்குடைய பரிகாரம் என்னன்னா, எப்படி சுற்றி பார்த்தாலும் உங்களுக்கு ஒரு கெடுதல் கூட இல்லை. ஸோ அப்போ ஒன்பதாம் இடத்துல ராகு பகவான் இருக்கார். ராகு ஒன்பதுல இருக்கும்போது ஒன்பதாம் இடம் என்பது பித்ருஸ்தானம், அப்பாவோட இடம். அப்போ ராகு அப்போ அங்கே இருக்கிறது ப்ராப்ளம். ராகுவுக்கு ஜென்ம எதிரி சூரியன், சூரியன் ஸ்தானம் பிதானா அப்பா. ஸோ அப்போ திருநாகேஸ்வரம் சென்று ராகுவை வழிபடணும். பக்கத்துல இருக்கிற புத்து கோயிலுக்கு அடிக்கடி போங்க. இதெல்லாம் பண்ணிட்டே இருங்க. மற்றபடி உங்களுக்குலாம் சூப்பருங்க.
சூப்பர் சார். கண்டிப்பா நீங்க சொன்னது வந்து இந்த ராசிக்காரங்களுக்கு வந்துட்டு நிறைய விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி இருக்கும். பிளஸ் அது மட்டும் இல்லாம நிறைய வழிபாடு முறைகளும் அவங்களுக்கு சொல்லியிருக்கீங்க, மார்க்கும் வேற போட்டிருக்கீங்க ராசிக்காரங்களுக்கு.
கண்டிப்பா
ஸோ இருந்தாலும் இந்த கிரகங்கள் மாற்றம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கேம் சேஞ்சர் அப்படின்னே சொல்லலாம்.
கண்டிப்பா
ஸோ திடீர்னு வந்து சனி பயிற்சியா இருக்கட்டும், குரு பயிற்சியா இருக்கட்டும், அது மிகப்பெரிய ஒரு சேஞ்சஸ் வந்து லைஃப்ல கொண்டு வரும். ஸோ இப்போ இந்த கிரக பயிற்சி என்னென்ன மாதிரியான விஷயங்கள் சார் கொடுக்குது, என்ன மாதிரி மாற்றங்கள்லாம் வரப்போகுது?
நிச்சயம். இந்த வருடம் பெரிய கிரக பயிற்சின்னு ஒன்றும் இல்லை கோகிலா. ஒரு ஒன்று வந்து இந்த குருவினுடைய பயிற்சி மட்டும்தான். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாதிரி சனி ராகு குருன்னு மூணு கிரகம்லாம் ஒன்றும் பெயரல. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல குரு மட்டும்தான் பெயர்ந்திருக்காரு. ஆனால் ஒன்று வந்தாலும் போதும், அது வந்து பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவில் குருவே பெயர்ந்திருக்கார். அது வந்து உச்சம் பெற்ற குருவாக இருக்கிறது தான் ஒரு பெரிய பெனிஃபிட்டு. அது தங்க நெல்லிக்கனி மாதிரி சொல்லலாம். அந்த மாதிரி இந்த உச்சம் பெற்ற குரு பகவான் கடகத்துக்கு வருகிறார். அவர் வந்து என்ன பண்றாருன்னா எல்லா உலகத்துல இருக்க அனைத்து ராசிக்காரர்களுக்குமே பொதுவாகவே நல்லது செய்ய போறார். முக்கியமாக இந்த உச்சம் பெற்ற குரு பகவான் இருக்கும்போது என்னோட அட்வைஸ் என்னன்னா, யாரா எந்த ராசியா இருந்தாலும் தங்கம் வாங்குங்க. இந்த வருடம் தங்கம் வாங்குனீங்கன்னா அது பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டா இருக்கும். காரணம் என்னன்னா, குரு நிறைய பொன்னார் மேனியன்னு சொல்லக்கூடியவர், தங்கத்தை நிறைய கொடுப்பார். அதே மாதிரி டீச்சிங் ப்ரொஃபஷனல்ஸாக இருக்கிறவங்க, அதே மாதிரி வந்து ஏதாவது ஒரு மாஸ்டராக இருக்கிறவங்க, கராத்தே மாஸ்டர், இந்த மாஸ்டர் அந்த மாஸ்டர்லாம் சொல்கிறோம் இல்லையா, இந்த மாதிரி மாஸ்டர்லாம் இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப நல்ல பீரியடு. உளவியல் சம்மந்தப்பட்ட சைக்கியாட்ரிக் எஃபெக்ட் அதை பற்றி அதை பற்றி ட்ரைனிங் சொல்கிறவங்க, வைத்தியர்கள், அவர்களுக்குலாம் ரொம்ப நல்ல பீரியட்.
சனி என்ன பண்றாருன்னா நவம்பர் இருபத்தெட்டு வக்கரமானார். அப்புறம் வக்கர நிவர்த்தியோட தான் இந்த ஜனவரி ஒன்னாம் தேதி தொடங்குது. குரு பகவான் மிதுனத்துல ஒரு ரெண்டு ஜனவரியில இருந்து பிப்ரவரி வரைக்கும் வக்கரமா இருப்பார். அப்புறமா மார்ச்சுக்கு அப்புறம்லாம் பொழந்து கட்டுவார். குரு பகவானுடைய பவர் பாருங்க. So March, April, May, June வரைக்கும் குரு திரும்ப அற்புத பலன். ஜூனுக்கு அப்புறம் குரு உச்சம் பெற்ற பலன். இந்த மாதிரிலாம் நடக்கும். ரொம்ப சூப்பரான டைம் இது. இதுல என்ன விஷயம் அப்படின்னா, இந்த குரு பார்க்கின்ற முக்கியமான பிரதான ராசிகளை என்னன்னா, காலபுருஷனுக்கு எட்டாம் இடமாகப்பட்ட விருச்சிகம். அவங்கெல்லாம் புண்ணியசாலிகள், அப்படியே கொட்டப்படுறார். அந்த எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால என்ன ஆகுது அப்படின்னா, நிறைய சொத்துக்களை தரார், நிறைய சொத்துக்களை தரார். அடுத்த காலபுருஷனுக்கு பத்தாம் இடமாகப்பட்ட மகரம். அப்போ புதிய பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றவங்களாம் இந்த வருடம் ரொம்ப ஸ்டார்ட் பண்ண ரொம்ப சூப்பரா அதுல பிரகாசிப்பாங்க. அதே மாதிரி காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய மீனத்தை பார்க்கிறார். அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது அதுக்கும் என் ராசிக்கு என்ன சார் சம்பந்தம்னு நீங்க கேட்கலாம். பட் ஆனா இது காலபுருஷனுடைய தத்துவத்தை வச்சுதான் இது மொத்தமே இயங்குது. இவங்க ராசிக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, முக்கியமா எல்லாம் பிளஸ்டாவே சொத்து சேர்த்துறதும், தொழில பிஸியா இருக்கிறதும், விரயங்களை குறைக்கிறதுமா குரு பகவான் ஜென்ரலாவே கொடுத்துட்றாரு. அது இல்லாம தான் இப்ப நம்ம சொன்ன போனஸ் பாயிண்ட்ஸ் எல்லாம். இப்ப ஜென்ரலா என்ன பண்ணிடுறாருன்னா, யாரா இருந்தாலும் தொழில் டெவலப் பண்ணி விட்டுறாரு, யாரா இருந்தாலும் உங்க பொழப்பு தாங்க எல்லாங்கிற மாதிரி பண்ணிடுறாரு, யாரா இருந்தாலும் தங்கம் வாங்கி கொடுத்துட்றாரு, இதெல்லாம் பண்ணிடுறாரு. முக்கியமா குரு பலம் வந்துட்டாலே நமக்கு தெரியும் கோகிலா, குரு பலம் வந்துட்டாலே கல்யாணம் ஆயிடும், குழந்தை பிறந்துரும். ஏன்னா கல்யாணம் பண்ணும்போது நம்ம பார்க்குற ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன சொல்லுங்க, குரு பலம் வந்தாச்சா, குரு தான் ஃபர்ஸ்ட் பிரதானம். குழந்தை பிறக்கிறது போது என்ன கேட்குறோம், குரு பார்வைப்படுதா. இப்போ ஒரு மனிதனின் அடிப்படை தேவையே கல்யாணம், குடும்பம், வீடு, வாழ்க்கை, இது எல்லாத்தையும் குரு கொடுத்துருவார். அதனால இந்த வருடம் ஒரு சுபமான வருடமாக இருக்கும்.
தெளிவான பதில்கள் கொடுத்திருக்கீங்க. வந்து நிறைய பேர் உண்மையான பதில்கள் கொடுக்குறாங்களா அப்படின்றது தெரியல. ஆனா உங்களோட வார்த்தைகளை வந்து கண்டிப்பா உண்மை இருக்கு. அது நம்மளோட நேயர்கள் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அவங்களோட இன்னொரு கேள்வி என்னன்னா, உங்களை எப்படி தொடர்பு கொள்றதா? ஏன்னா அவங்களுக்கு பர்சனலா நிறைய கேள்விகள் இருக்கலாம், அவங்களுடைய ஜாதகம் பத்தி உங்ககிட்ட கேட்கலாம். சோ அந்த மாதிரி அவங்களுக்கு நிறைய கேள்விகள் இருக்கு.
நிச்சயம்.
சோ அவங்க எப்படி சார் உங்களை தொடர்பு கொள்ளலாம்?
அப்போ ஆஹ் என்ன என்ன தொடர்பு கொள்வது உலகத்துல ரொம்ப ஈஸி, எனக்கு ஃபோன் பண்றதா. ஏன்னா எனக்கு ஃபோன் பண்ணா கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த உலக புகழ் வாய்ந்த இந்த விஸ்வரூப விஷ்ணு மாயா எழுந்திரு இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்துல தினசரி நடக்கின்ற வேள்விகளுக்கு வாங்க, என்னை சந்திச்சுட்டு அந்த வேள்விகள்லாம் கலந்து விஷ்ணுமாயா பூஜைகள்லாம் செஞ்சுக்கிட்டா சிறப்பு.
சார், இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ் இந்த ஆங்கில புத்தாண்டு எந்த மாதிரியான அற்புதங்களை அவங்க வாழ்க்கையில தரப்போகுது?
ம் கண்டிப்பாக. மிதுன ராசி புதனுடைய ஆதிபத்தியம் பெற்ற ராசி. ஸோ இவர்களுக்கு வந்து இந்த ஆண்டு எப்படி இருக்க போகுது அப்படின்னா ரொம்ப சிறப்பாகவே இருக்க போகுது. நம்ம எல்லாத்துக்கும் சொன்ன மாதிரி தான், குரு வந்து உச்ச வீட்டுக்கு வர்றாரு, பன்னெண்டு ஆண்டுகள் ஒரு முறை வரப்போறாரு அப்படின்ற போதே வந்து எல்லாருக்குமே சிறப்பு தான். ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு, அதாவது ஒரு விஷயம் நம்ம இங்கே பதிவு பண்ண விரும்புகிறேன்.
ஓகே.
நம்ம ரெண்டாயிரத்தி இருபது அது ஆரம்பிச்சா ரெண்டாயிரத்தி இருபது வந்து வந்து பார்த்தீங்கன்னா இருபது ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து ரெண்டாயிரத்தி முப்பது வரையுமான அந்த தச தசாப்தம்னு சொல்லுவாங்க, ஒரு பத்து ஆண்டுகள்.
ஆ. ஓகே.
இது வந்து நிறைய நெருக்கடிகளையும் பிரச்சனைகளையும் கொடுக்கும் அப்படின்றத நான் முன்னாடி இருந்தே நம்ம நண்பர்கள் மத்தியில் சொல்லிட்டு இருந்தேன். இதில் இடைப்பட்ட காலங்களில் ஒரு சில வருடங்கள் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னதில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சொல்லியிருந்தேன்.
சரி.
அதுக்கடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தொன்பது ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்ட்டு நான் சொல்லியிருந்தேன்.
ம். ம். ஓகே.
இந்த ஏழு பத்து வருஷத்தில் இந்த மூணு வருடங்கள் ரொம்ப சிறப்பான ஆண்டுகள்.
ம், ம், ம்.
அதில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நல்லா தான் இருந்திருக்கு.
ஓகே.
பொருளாதாரமாக எல்லா பக்கமும் பிரச்சனைகள் இருந்தாலும் நம்ம ஓரளவுக்கு நம்ம நம்ம இந்திய தேசத்தை சொல்கிறேன் ஓரளவுக்கு தாக்கு பிடிச்சி வந்துட்டோம்.
ஓகே.
அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இதோட இன்னும் சிறப்பாகவே இருக்கும். அதனால் கவலைப்பட வேண்டியதில்லை. பர்டிகுலராக தொழில் சார்ந்த சிந்தனைகள், வணிகத்திறன் இயல்பிலேயே கொண்ட மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு மிகப்பெரிய வளர்ச்சியையும் யோகத்தையும் கொடுக்க போகுது அப்படின்றதுல சந்தேகமே வேணாம்.
எள்ளளவும் சந்தேகம் இல்ல.
ஆமாம்.
ஓகே சார், இப்போ இவங்களுக்கு வந்து இந்த ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸு, இந்த தொழில் சொல்லிட்டீங்க நல்லா சிறப்பானதாக இருக்கும் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்குன்றீங்க.
ம் ஆமாம் ஆமாம்
அதை நான் ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் எப்படி இருக்கும், வாழ்க்கை எப்படி இருக்கும்?
ஆமாம். அதாவது அதாவது பொதுவாக வந்து இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு தொழிலெல்லாம் பிரச்சனை இருக்காது.
ம். ஓகே.
தொழிலெல்லாம் புகுந்து விளாண்டுருவாங்க.
ம்.
கிங் அவங்க.
ம்.
வணிகத்திறன் ரொம்ப ரொம்ப சிறப்பாகவே இருக்கும்.
ம். ம்.
ஒரு விஷயம் இந்த ஆண்டு அவங்க ரொம்ப கண்டிப்பான முறையில் கடைபிடிக்கணும்.
ஓ.
பெரிய முதலீடுகளுக்கான பணம் இருந்தாலும் கூட முதலீடுகளை கையில இருந்து போடாமல் இன்வெஸ்டர்ஸை கொண்டு வந்து பிஸ்னஸை இன்வெஸ்ட் பண்ண வச்சு அதன் மூலயமா லாபம் எடுக்கிறதுக்கான, அதாவது உங்களோட பிரெயினை இன்வெஸ்ட் பண்ணுங்க, உங்கள் மணியை இன்வெஸ்ட் பண்ணாதீங்க.
ம். ஓகே. ஓகே.
இது எப்பயுமே நீங்கள் கடைபிடிக்கிறது உங்களுக்கு நல்லது மிதுன ராசிக்காரர்களுக்கு. அதான் ஆமாம்.
கையில இருந்து மட்டும் எதுவும் போட்டுறக்கூடாது அவங்க.
அதை தாண்டி மிதுன ராசிக்காரர்களுக்கு பொதுவாக வந்து நான் முன்னாடி சொன்ன தொழிலில் பிரச்சனை இருக்காது. அவங்களுக்கு எங்கே பிரச்சனைனா பர்சனல் லைஃப்பில் தான் பிரச்சனை இருக்கும்.
சரி. ஓகே.
ஸோ அதுக்கு நீங்கள் குடும்பத்துக்கு நேரம் கொஞ்சம் ஒதுக்கணும், குடும்ப உறுப்பினர்களுக்கு மதிப்பு கொடுக்கணும், அவங்க விருப்பங்கள் என்னன்னு தெ தெரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் செயல்பட ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா ஒன்றும் தொந்தரவும் இருக்காது, நல்லாயிருக்கும்.
ம். ம்.
இந்த ஆண்டு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா குடும்பஸ்தானத்தில் குரு வந்துட்டார், சுபர் வந்துட்டார்.
ஓகே.
ஏழாம் இடத்துக்குரிய குரு பகவான் ரெண்டாம் இடமான தனஸ்தானமான குடும்பஸ்தானத்துக்கு வர்றாரு. உங்கள் வாழ்க்கை துணை மூலியமாகவும் உங்களுக்கு ரொம்ப சிறப்பான யோகங்கள் இருக்கும் அப்படின்ட்டு ஆணுக்கும் பெண்ணுக்குமே இது பொருந்தும்.
ம். இந்த பணம் விஷயம் அப்படின்னு வரும்போது இவங்களுக்கு எப்படி இந்த ஜாக்பாட் இருக்கா பணம் சார்ந்த விஷயங்கள்ல?
ம் ஆ நிச்சயமா குரு உச்சம், தனஸ்தானத்தில் உச்சம், தனக்காரகன் தனஸ்தானத்துக்கு வர்றாரு, கேந்திராதிபதி வேற, ஏழு பத்துக்குரிய தொழிலுக்குரியவனாக வர்றாரு, தர்மகர்மாதிபதி யோகம் வேலை செஞ்சு உங்களுக்கு ஜாக்பாட் அடிக்கிறதுல எந்த டவுட்டுமே கிடையாது.
ஓகே. ம். ம். டவுட் முடியாது.
கண்டிப்பாக இது வந்து நீங்கள் சந்தோஷப்படுறதுக்காக கண்டிப்பான முறையில் சொல்லல, கோச்சாரம் அதை தான் சொல்லுது.
ம். ம்.
ஏழாம் இடம் மற்றும் பத்தாம் இடம் ரெண்டுமே கேந்திரஸ்தானங்கள். ரெண்டு கேந்திரஸ்தானத்துக்கு அதிபதி தனஸ்தானம் என்ற ரெண்டாம் இடத்துக்கு வர்றாரு. ஸோ அவரே தனக்காரனாகவும் இருக்காரு, அவரு உச்ச பலமும் பெறுறாரு. இதுக்கு மேலே உங்களுக்கு நம்ம வந்து ஆதாரங்களையும் உதாரணங்களையும் சொல்ல வேண்டியதில்லை. கண்டிப்பான முறையில் இந்த நிலை உங்களோட பொருளாதாரத்தை கண்டிப்பாக முன்னேற்றும். அதுக்கு கோச்சாரம் ரொம்ப சாதகமாக இருக்கு.
சரி, இப்போ இவங்களுக்கு இறை வழிபாடு அப்படின்னு சொன்னா எந்த மாதிரியான வழிபாட்டு முறையை சொல்லலாம்?
கண்டிப்பாக கண்டிப்பாக. இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா, முன்னாடி சொன்ன பற்றியா பார்த்தீங்களா, புதன் தான்.
ம். ஓகே.
இந்த புதன் வந்து மகாவிஷ்ணுவை குறிக்கக்கூடிய கிரகம்.
ம்.
ஸோ அதனால் பொதுவாகவே வந்து இந்த மிதுன ராசிக்காரர்கள், மிதுன லக்னத்துக்காரர்களாகட்டும், ஸோ இந்த புதனுடைய ஆதிபத்தியம் பெற்ற ராசிக்காரர்கள், பலம் பெற்றவர்கள் எல்லாத்துக்குமே வந்து எப்பயுமே சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடிய வழிபாடுன்றது வந்து பெருமாள் வழிபாடு தான், மகாவிஷ்ணு வழிபாடு.
ம்.
அதை தொடர்ந்து பண்ணிட்டு வரலாம். புதன் சனிக்கிழமைகளில் செய்யலாம், ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
ம்.
திருமணம் ஆகாத, திருமணத்துக்கான முயற்சியில் இருக்கக்கூடிய மிதுன லக்னம், மிதுன ராசிக்காரர்கள் வந்து வியாழக்கிழமைகளில் மாலை பொழுதுல வந்து திருமஞ்சனம் சில கோயிலில், பெருமாள் கோயில் நடக்கும்.
ஓகே.
அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று வந்தாங்க அப்படின்னா அவங்க எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள், சுபகாரியங்கள் கண்டிப்பான முறையில் நல்லபடியாக நடக்கும்.
ஸோ இப்போ பணம் ரீதியாக, இந்த ஃபினான்ஷியல் ரீதியாக நிறைய விஷயங்கள் நிறைய பாசிட்டிவாக சொல்லிட்டீங்க.
ம்
இப்போ அவங்களுடைய ஹெல்த் ரீதியாக எந்த மாதிரியான இது இருக்கும் அவங்களுக்கு?
கண்டிப்பாக கண்டிப்பாக. அதாவது கேட்டது நல்ல கேள்வி நீங்கள்.
ஓகே.
அதாவது ரெண்டாம் இடத்துல குரு அமர்றதும் அந்த குருவுக்கு திரிகோணத்தில் சனி அமர்றதும் வந்து பார்த்தீங்கன்னா பார்வை சம்மந்தப்பட்ட சில பிரச்சனைகளை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டு.
ம்.
அது போக வந்து இந்த கடன் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம் இருக்கணும். எப்பயுமே இந்த மிதுனராசிக்காரர்கள் வந்து அந்த இடத்துல தான் சில பிரச்சனைகளை சந்திப்பாங்க. செய்ய முடியாத விஷயங்களை செஞ்சு தரேன்னு வாக்குறுதி கொடுத்துருவாங்க.
ம்.
கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அதை செய்ய முடியாமல் தவிச்சிட்டு இருப்பாங்க. அது ஒரு ஸ்டேஜுக்கு மேலே க மணி ரிலேட்டடாக வரும், பணம் சம்மந்தப்பட்டு வரும்போது அது பெரிய கமிட்மெண்ட் ஆகி அவங்களுக்கு பெரிய மன உளைச்சல் ஆகும்.
ஓகே.
இந்த மன உளைச்சல் உடல் ரீதியான பிரச்சனையை கொண்டு வந்து விடும். டிப்ரெஷன் அதான் பிரச்சனைக்கு காரணமாக அமையும்.
வாக்கு கொடுக்கக்கூடாது மொத்தத்தில் அவங்க.
அதனால் வார்த்தையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா குரு வந்து உட்காந்துருக்காரா, சரி எல்லாத்துக்கும் நல்லது சொல்லுவோம்னு சொல்லிட்டு இதே அவனை சொல்லிட்டு நான் செஞ்சுறேன், நீங்கள் நான் இருக்கும்போது நீங்கள் கவலைப்படுறீங்க, எத்தனை கோடி ஆகுன்னு சொல்லுங்க நான் தர்றேன் அப்படிலாம் சொன்னாங்கன்னா மாட்டிப்பாங்க.
ஓகே. ம். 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 <laughs> Okay okay okay
அதனால கொஞ்சம் கவனமாக வார்த்தையில் கவனம் செலுத்திக்கிட்டாங்கன்னா அவங்க ஆரோக்கியமும் நல்லா இருக்குன்றது சொல்லலாம்.
okay ஓகே. வாயை கொடுத்து மாட்டிக்க கூடாது மிதுன ராசிக்காரர்கள்.
அதேதான். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சார், எல்லா பலன்களும் சிறப்பாக சொன்னீங்க. இதை தாண்டி இந்த குறிப்பாக வந்து குரு வந்து பன்னிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை வந்து கடகத்தில் அமரப்போகுதுன்னு சொன்னீங்க. அது அதை தாண்டி சனியுடைய வக்கர பெயர்ச்சி, சாரி சனியுடைய வாக்கிய கணித அடிப்படையில பெயர்ச்சியும் இருக்கு அப்படின்னீங்க.
பயிற்சி, ஆ பயிற்சி நடக்க இருக்கு. ஆமாம்,
ஸோ இன்னும் ஏனைய கிரகங்கள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் ஆண்டு கிரகங்கள் இதெல்லாம் பேஸ் பண்ணி என்ன மாதிரியான இந்த வருடங்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை கொடுக்கும் சார்?
ஆண்டு கிரகங்கள் அடிப்படையில். ம் கண்டிப்பாக கண்டிப்பாக. அதாவது நம்ம ஆண்டு கிரகங்கள் தான் வந்து ஆண்டு பலனுக்கு எடுத்துக்க முடியும். கோச்சார பலன்கள்னு வரும்போது நம்ம அதான் எடுத்துக்க முடியும். மாத பலன் வார பலன் வரும்போது நம்ம மாத கிரகங்கள் நான் ஒவ்வொரு நாட்கள் நாடக்கூடிய சந்திரன் அடிப்படையை வச்சு நம்ம சொல்லுவோம்.
ஓகே
ஸோ இங்கே ஆண்டு பலன் அப்படின்னு வர்றதுனால இந்த ஆண்டை ஆளக்கூடிய நபர்களாக யார், கிரகங்களா யார் இருக்காங்க?
சார், ஒரு நிமிஷம் சார். இதுக்கு எதுக்கு நான் அதை கேட்டேன்னா, ஏற்கனவே வந்து குருவுடைய பெயர்ச்சி இயர்லி ஒன்ஸ் இருக்கு, சனியுடைய பெயர்ச்சி இரண்டரை வருடத்துக்கு ஒரு முறை தான்.
ம் ம்
ஆனால் ஏற்கனவே இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல சனியுடைய பெயர்ச்சியை பார்த்துட்டு இருப்பாங்க.
ம் ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது வந்துட்டு என்ன பஞ்சாங்கம் அடிப்படையில?
திருக்கணிதம்.
திருக்கணித பஞ்சாங்கம் அடிப்படையில.
ம் ம்
இப்ப திரும்ப வாக்கிய கணித அடிப்படையில தான் அந்த பெயர்ச்சி வருது.
ஆமாம் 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 ஆமாம்.
ஸோ இந்த கிளாரிட்டி மக்களுக்கு கொடுக்கலான்றதுனால தான் அதை கேட்குறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நீங்கள் கேட்டது ரொம்ப நல்ல கேள்வி. ஏற்கனவே வந்து சனி வந்து மீனத்துல தானே இருக்காரு, இப்போ நீங்கள் இப்போதான் இனிமேல் தான் வரப்போறாருன்னு சொல்றீங்களே, இது என்ன விஷயம்னு கேட்குறீங்க. அதாவது வாக்கிய பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் வாக்கிய பஞ்சாங்கத்தை ஃபாலோ பண்ணக்கூடிய பரம் பாரம்பரிய ஜோதிடர்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இனிமே தான் வந்து சனி பயிற்சியை எடுத்துக்க போகிறோம், மீனத்துக்கு வரப்போறாரு.
ம். சனி பெயர்ச்சியே இருக்க போகுது.
இப்போ வரைக்கும் கும்பத்தில் ராகுவோட இணைவு பெற்று தான் இருக்காருன்றதான் நம்மளோட கணித அடிப்படையிலான நம்பிக்கை.
ம். ம்.
ஸோ இந்த அடி இந்த அடிப்படையில் மீனராசிக்கு நம்ம வாக்கிய கணிதத்தின் அடிப்படையில் மார்ச் மாதம் வரப்போறாரு, சனி வரப்போறாரு. ஸோ இது வந்து திருக்கணித முறையில் ஏற்கனவே வந்துட்டு தான் ஒரு கணித முறை, அது ஒரு கணித முறை அதில் இருந்துகிட்டு இருக்கு. அதை ஃபாலோ பண்ணி சொல்லக்கூடிய, அதை நம்பி பலன் சொல்லக்கூடிய ஜோதிடர்களும் இருக்காங்க, அதை நம்பக்கூடிய மக்களுமே நிறைய பேர் இருக்கிறாங்க. வாக்கிய கணிதம் பாரம்பரிய முறை அதையும் ஃபாலோ பண்ணக்கூடிய ஜோதிடர்களும் பெரும்பான்மையான மக்களும் இருக்காங்க. திருக்கோயில்களில் பெரும்பாலும் வாக்கிய கணிதம் ஃபாலோ பண்ணுவாங்க. அது சித்தநாதர்கள் கொடுத்த கணிதத்தில் அதில் மாற்றம் செய்யறதுக்கு யாருக்கும் அதிகாரம் இல்லை.
ஏன்னா பர்டிகுலரா திருநள்ளாறுல கூட இந்த சமயத்துல தான் வந்து
ஆமாம் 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 அவங்களுக்கு செய்து கொடுத்த அந்த ஃபார்முலாவில் வந்து மாற்றம் செய்கிற அளவுக்கோ அது அதில் தப்பு இருக்குன்னு சொல்கிற அளவுக்கோ யாரும் வந்து அந்த உயர்நிலையை யாரும் அடையலைன்றதுனால அவங்க கொடுத்ததே நாங்கள் ஃபாலோ பண்ணிக்கிறோம்.
ம். ஓகே.
அந்த அடிப்படையில் தான் சனி வந்து மீனத்துக்கு வர்றதை நாங்கள் வந்து அடிச்சு சொல்கிறோம்.
கன்சிடர் பண்றீங்க. Okay sir. இது இன்னும் ஏனைய கிரகங்கள்லாம் இருக்குல்ல சார், அதன் அடிப்படையில இந்த வருடம் எல்லாருக்கும் எந்த மாதிரியான விஷயங்களை தரும் சார்?
ஆமாம், அந்த குரு பகவான் கடகத்துக்கு வரப்போகிறது உறுதி. அவர் அந்த கடகத்தில் உச்ச பலம் வரும் பெறக்கூடிய நிலையில இருக்க போறாருன்றது உறுதி.
ஓகே.
இது ஆண்டுக்கு குரு வந்து எப்பயுமே அவரோட சுழற்சி ஒரு ராசிக்கு ஒரு இடத்துக்கு வர்றதுனா திரும்ப வர்றதுக்கு பன்னெண்டு வருஷம் ஆகும். அந்த அடிப்படையில் அவர் தன்னுடைய சொந்த உச்ச வீடு, சொந்த வீடுன்னு சொல்ல முடியாது, உச்ச வீடு, அவருக்கு ரொம்ப பிடிச்ச நட்பு வீடு, சந்திரனுடைய வீடு, அங்கே வரப்போறாரு.
ம். உச்ச வீடு. ம்.
அங்கே வந்து சிறப்பான யோகா பலன்களை எல்லாத்துக்குமே கொடுக்க போறாரு. மீனத்துல சனி ச குருவோட வீட்டில் அந்த குரு அந்த குருவே வந்து அந்த மீனத்துக்கு ஐந்தாம் வீடான கடகத்துக்கு வந்து அங்கே முழு பலம் அடைய போறாரு. கடகத்துல குரு அமரும்போது அவருடைய பார்வை வந்து மீனராசிக்கு கிடைக்கும், மீனராசியில் இருக்கக்கூடிய சனிக்கும் கிடைக்கும். சனிக்கு சுபத்துவ தன்மையை கொடுத்துட்றாரு. அசுபர்னு சொல்லக்கூடிய சனிக்கு குருவுடைய இணைவு, திரிகோண நிலையில இணைவு கிடைக்கிறதுன்றது வந்து நல்ல ஒரு பாசிட்டிவிட்டியை எல்லாத்துக்குமே கொடுக்கும். எல்லா மக்களுக்கும் மனசுல நிம்மதியும் சந்தோஷத்தையும் அமைதியையும் கொடுக்கும் இந்த ஆண்டு அப்படின்னு சொல்லலாம்.
Okay sir. கண்டிப்பா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்மளுடைய ஆடியன்ஸ்க்கு பார்க்குற எல்லாருக்குமே வந்து நல்ல ஒரு ஆண்டா அமையணும்னு நானும் வேண்டி கேட்டுக்கிறேன்.
நிச்சயமா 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 ரொம்ப சந்தோஷங்க.
ரொம்ப நன்றி சார்.
மீண்டும் நானும் மக்களுக்கு என்னுடைய புத்தாண்டு வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு அனைத்து விதத்திலையும் சிறப்பான மகிழ்ச்சியான ஆண்டு அமையணுன்றதை நானும் இறைவன்கிட்ட வேண்டிக்கிறேன். கண்டிப்பான முறையில் நல்ல விதமாக இருக்கும் அப்படின்றத நான் சொல்லிட்டு இன்னொரு விஷயத்தை மட்டும் நான் உங்கள்கிட்ட பகிர்ந்து விரும்புகிறேன். அதாவது இப்போ நம்ம சொல்றது வந்து கோச்சார அடிப்படையில் சொல்லக்கூடிய பலன்கள் அப்படின்றது ராசி அடிப்படையில் கூடிய அடிப்படையில் சொல்லக்கூடிய பலன்கள். ஜோதிட சாஸ்திரம் வந்து விதி அடிப்படையிலையும் கதி அடிப்படையிலும், அதாவது உங்கள் லக்ன அடிப்படையிலையும் சூரியன் உங்கள் ஜாதகத்தில் சூரியன் எங்கே இருக்காரு அப்படின்றத பொறுத்தும் சில பலன்கள் வந்து மாறுபடும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய நடப்பு தசா புத்திகள், இப்போ உங்களுக்கு என்ன என்ன தசா நடந்துட்டு இருக்கு, அது உங்கள் வயதை பொறுத்து, உங்கள் பிறந்த நட்சத்திரத்தை பொறுத்து அந்த வேறுபாடுகள் வரும். அதன் அடிப்படையில் அது உங்களுக்கு யோகத்தை செய்தா என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க தயாராக இருக்குது, அதையும் சேர்த்து இப்போ இருக்கக்கூடிய கிரக நிலையிலையும் வச்சு நம்ம பலன் சொல்லுவோம். அதுதான் இன்னும் சரியாக நுட்பமாக சரியானதாக துல்லியமான பலன்களாக இருக்கும். தேவைப்படுவவங்க நிச்சயமான முறையில் என்னை தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு வழிகாட்டுதல்.
கொடுக்கலாம்.
சார், இந்த ஜாலியாக இருக்கக்கூடிய mithuna rasi, அவங்க குணமே அப்படிதான் ஜாலியா இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு ராசி பலன் சொல்லுங்க.
இந்த கிருஷ்ணர் ராசி, கிருஷ்ணர் பிறந்தது. ஸோ மிதுனம் வந்து அவர் கிருஷ்ணர் எவ்வளவு கஷ்டம் வந்தா கிருஷ்ணர் கிருஷ்ணர் ஏன்னா எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அவர் பார்த்தா அப்படின்னு ஆரம்பிச்சார்.
யார்? கிருஷ்ணரா? ஓகே.
அந்த மாதிரி அவங்க ஒரு கூலா எடுத்துட்டு போவாங்க, கஷ்டம் வெளியே காட்டிக்க மாட்டாங்க. அதே மாதிரி சிவபெருமான் பிறந்த திருவாதிரையும் அதுதான்.
ஆ. ம்.
ஸோ மிதுனம்ன்றது ரொம்ப பியூரஸ்ட் ஒரு நல்ல ராசி அது.
ம்.
அந்த ராசி வந்து ஜாக்பாட் ராசிகள் அவங்களும் ஒருத்தர். ஏன்னா எஸ், அவங்க தான் மெயினே.
அதாவது இந்த வருட ஜாக்பாட் ராசியில ஓ.
ஏன்னா குரு வந்து அவங்க வீட்டில் தான் இருக்காரு.
ம்.
இப்ப குரு அவங்க வீட்டில் தான் இருக்காரு. ஜூன் வரைக்கும் அவங்க வீட்டில் தான் இருப்பாரு. ஜூனுக்கு அப்புறம் மாறினாலும் இவங்களுக்கு நல்லது தான். ஏன்னா பன்னெண்டாம் பார்வையா வரும். ஸோ நல்லதுதான் இவங்களுக்கு.
ம்.
சரிங்களா? ஆஹ் இந்த மிதுன ராசிக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஓவராலாவே எல்லாமே நல்லா இருக்கு,
இல்ல, எந்த மாதிரி ஜாக்பாட்னா எந்த மாதிரி ஜாக்பாட்?
எல்லாமே நல்லதா நடக்கும்.
எல்லாமே.
ஆமா, ஏன்னா குரு வந்து இப்ப அவங்க வீட்டுல இருக்காரு, அதனால அவங்களுக்கு வந்து எல்லாமே நல்லதா தான் நடக்கும். சரிங்களா? ஆஹ் மெயினா அது எல்லாமே அப்படியே ஹண்ட்ரட் டு ஹண்ட்ரட் இல்லை, சில விஷயங்கள் நம்ம பார்த்து நடந்துக்கணும்.
ம்.
அது என்னன்றது சொல்றேன். ஃபர்ஸ்ட் நல்லது நடக்கும்ன்றது என்னன்னா அவங்க முன்னேறத்துக்கு அதுக்கு எல்லா வழிவகைகள் கொடுக்கும். காசு நல்லபடியா கையில வரும், குடும்பத்துல நல்ல சந்தோஷங்கள் வரும். எதுல ஜாகிரதையா இருக்கணும்னா, எனக்கு நேரம் நல்லா இருக்குன்ற ஒரு லைட்டா மிதப்புல வந்தோம்னா அங்க பிரச்சனை வரும்.
ஓகே.
ஃபார் எக்ஸாம்பிள் படிக்கிற குழந்தைங்க இவங்க ஜென்ரலாகவே நல்லா படிப்பாங்க, நல்லா அறிவு இருக்கும். அப்போ அந்த எக்ஸாம்ல வந்து எனக்கு தெரியும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு அசால்ட்டா இருந்துட்டாங்கன்னா அங்க பிரச்சனை வரும். ஏன்னா மூணாம் வீட்டுல வந்து இப்ப கேது இருக்காரு, அதனால மன எக்ஸாம்ல உக்காரும் போது மனக்குழப்பங்கள் தந்துடும். அதனால நம்மளுக்கு நேரம் நல்லா இருந்தாலுமே கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கணும். காம்படிஷன் எக்ஸாம் இப்போ இவங்க வந்து நிறைய பேர் நீதித்துறையில இருப்பாங்க, வக்கீல், அக்கௌண்டன்ஸ், சிஏ, மூளை சம்பந்தமா இருக்கிற தொழில்கள் நிறைய இதுல இவங்க இருப்பாங்க. ஸோ அவங்கெல்லாம் வந்து ஒன்றுக்கு ரெண்டு இதெல்லாம் அந்த டாக்குமெண்டேஷன்ஸ்லாம் கரெக்டாக இருக்கான்றதை செக் பண்ணிக்கிட்டாங்கன்னா அந்த அவேர்னஸ் இருந்தால் அவங்க ஜெயிச்சிடலாம்.
ஓகே சார், இந்த மனக்குழப்பம்னு சொல்லிட்டீங்க. அந்த மனக்குழப்பத்துல இருந்து எப்படி அவங்க விடுதலை ஆகிறது?
ம் மனக்குழப்பத்துக்கு வந்து மெயினாக என்னன்னா ஒரு விநாயகர் படம், ஒரு ராஜ விநாயகர் டெஸ்க்டாப்லேயோ இல்லை மொபைல்லையோ இல்லை அவங்க ஆஃபீஸ்லேயோ வச்சுக்கிறது நல்லது. எப்பவுமே பேக்கெட்டில் இல்லை பேக்கில் வந்து ஒரு அருகம்பில் எப்பவுமே வச்சுக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அண்டு நாலாம் வீடு வந்து அவங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ரொம்ப நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ஆனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா அதையும் சனி பகவான் பார்த்துட்டு இருக்காரு. தேவைன்னா மட்டும், ஏன்னா கையில காசு வரும் அவங்களுக்கு, அப்போ எதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுன்னு யோசிப்பாங்க. அப்போ வந்து ஜோதிடரை பார்த்து இன்வெஸ்ட் பண்ணணும். ஏன்னா நம்ம கிட்ட நிறைய பேர் சார் நான் பதினஞ்சு லட்சம் போயிடுச்சு, இருபது லட்சம் கிரிப்டோல போட்டேன், எல்லாம் முடிஞ்ச பிறகுமே வந்து என்ன என்ன பண்றது என்ன பண்றதுன்னு கேட்குறாங்க. அது இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு முன்னாடி ஒரு தடவை கேட்டுக்கூடாதா?
கரெக்டானதுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் அந்த பிரச்சனை வராது. ஸோ வீடு, வண்டி, வாகனம் எதுவாக இருந்தாலும் உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு என்ன கலர், என்ன நம்பர், இந்த நியூமராலஜிலாம் பார்த்து வாங்கினீங்கன்னா அடுத்தடுத்த வம்சத்துக்கு கொடுக்கறதுக்கு நம்மளுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது ஐந்தாம் இது நல்லா இருக்குங்க. நம்ம முன்னாடியே சொன்னது அவங்க குடும்பஸ்தானம் ரொம்ப நல்லா இருக்கு. ஃபேமிலியோட ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. இன்னொன்று ஃபேமிலியோட நிறைய கோவில் குளம்லாம் போயிட்டு வர மாதிரி இருக்கும். அதுவும் குடும்பத்தோட பசங்களோட ஒரு வெக்கேஷன் மாதிரி கோவில் குளம் போயிட்டு வர்றது நல்லா இருக்கும். போயிட்டு வர போயிட்டு வர அவங்களுக்கு அந்த பவரும் நல்லா ஏறும். அவங்களுக்கு இது ரொம்ப நல்லா ஏறும். இது வரைக்கும் இருந்த அவங்களுக்கு எதிரிகள் தொல்லை, நிறைய இந்த லிட்டிகேஷன்ஸ், இந்த கோர்ட்டு கேஸு, ஆஃபீஸில் ஏதாவது பிரச்சனை, இது எல்லாமே குறையும். பிரச்சனைகள் ஜென்ரலாக இவங்களுக்கு நிறைய குறைஞ்சிடும். பெஸ்ட்டு என்னன்னா இவங்களுக்கு வந்து கல்யாணம் சீக்கிரம் இந்த வருஷம் கல்யாணம் இருக்கும். இப்போ ஏதோ பொண்ணு மாப்பிள்ளை வீடு போய் பார்க்கணுன்னாலும் போய் பார்த்துட்டு வரலாம். ஏற்கனவே பார்த்துட்டு கல்யாணம் பண்ணணும்னாலும் பண்ணலாம். பெஸ்ட்டாக இருக்கும் டைம். அதுவும் மெயினாக நம்ம எப்பவுமே சொல்கிறது புதன், வியாழன், வெள்ளி இந்த மூணு நாள் நல்லா இருக்கும். வீக்கெண்டு தான் எனக்கு டைம் கிடைக்குது, அப்போ போகணும்னா அது அந்த அளவுக்கு அமைய மாட்டேங்குது. புதன், வியாழன், வெள்ளி வந்து சூப்பராக இருக்குது. வேலையை முடிச்சு ஒரு ஏழரை எட்டு மணிக்கா கூட போய் பொண்ணு வீடு மாப்பிள்ளை வீடு பார்த்துட்டு வரலாம். கடன் விஷயமும் இப்போ நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு டைம் நல்லா இருக்குது, கல்யாணத்துக்கு டைம் நல்லா இருக்குது, எல்லாம் கடன் வாங்குற மாதிரி தானே இருக்குது சூழ்நிலை. சார் அந்த கடனை அவங்க தேடும் போது கரெக்டான டைம்ல அவங்களுக்கு கடன் கிடைக்கும். அதே மாதிரி இவங்ககிட்ட நிறைய பேர் கேட்பாங்க, இவங்க கடன் கொடுக்குற மாதிரியும் அமையும். என்னன்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா மிதுனம் சில பேர் கொடுத்துட்டு ஏமாந்துடும். ஸோ அதில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஒரு டாக்குமெண்டேஷன், இப்போ ஒரு ஜிபேல அனுப்பிச்சா கூட அதுலேயே ஒரு டாக்குமெண்டேஷன் தான். அந்த மாதிரி வச்சுக்கிட்டாங்கன்னா அது ஒரு பரிகாரமாகவும் அமையும், அதே சமயம் லீகலாகவும் நம்மளுக்கு ப்ரொடெக்ஷன் பண்ணும். குருமார்களை போய் பார்த்துட்டு வர்றது ரொம்ப நல்லது, ரொம்ப நல்லது. குருமார்கள் பார்வை பட பட நம்ம அது இந்த டைம்ல அவங்களுக்கு வந்து குருமார்களை ஒரு ஒரு பத்து பத்து பர்சன்ட் பார்த்தாங்கன்னா நூறு பர்சன்ட் வேலை செய்யும். ஏன்னா ராகு இருக்கு, சர்வன்னு ஏற்றிட்டு வந்துடும். தொழில் சார்ந்தா கொஞ்சம் ஆஃபீஸில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா நிறைய பேர் பாலிடிக்ஸ் வரோம், இவங்க தப்பிச்சுப்பாங்க, இவங்களை இவங்களை மிஞ்சி பாலிடிக்ஸ் யாரும் பண்ண முடியாது. அதனால இவங்க தப்பிச்சுப்பாங்க. செலவுகள் பார்த்து பண்ணணும். செலவுகளை வந்து சுப செலவு, கையில காசு கிடைக்கும் சுப செலவுல போட்டாங்கன்னா அவங்க தப்பிச்சுக்கலாம். இவங்க தெய்வ வழிபாடு அப்படின்னா கிருஷ்ணர், பெருமாள் இவங்களை வழிபடுறது ரொம்ப நல்லது. இல்லை பெண் தெய்வங்களை வழிபட்டு வர்றது, புதன் ஹோரையில வழிபட்டு வர்றது ரொம்ப நல்லது.
ஓகே சார், இதை தாண்டி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான், சனி பகவான் இந்த மாதிரி நிறைய கிரகங்கள்ல வந்து எந்தெந்த நிலையில வந்து சஞ்சரிக்குது, எந்த மாதிரியான பலன்களை கொடுக்கும், அது அதுக்கேற்ற மாதிரி சொல்லுங்க சார்.
ம் சரி, ஆமாம், ம் சரி, ஓகே. இந்த வருஷம் வந்து எல்லா கிரகங்களும் ஏதோ ஒரு விதமான பயிற்சிகள் நடக்குதுங்க. மேஜரா என்னென்ன கிரகங்கள்னா ஒன்று குரு பகவான். இந்த வருஷத்தையே ரெண்டா பிரிச்சுக்கலாம். குரு பயிற்சி வந்து ஜூன் ரெண்டு வரும். ஸோ ஜூன் ரெண்டுக்கு முன்னாடி ஜூன் ரெண்டுக்கு அப்புறம்னு சொல்லிட்டு பிரிச்சுக்கலாம். அதை கலந்து தான் நம்ம வந்து இப்போ எல்லா நம்ம ராசிகளுக்கு நம்ம பயன்கள் சொல்லியிருக்கோம். இன்னொன்று சனி பகவானுடைய வக்ர பயிற்சி நடக்குது. சனி பயிற்சி ரெண்டரை வருஷத்துக்கு ஒன்று, வக்ர பயிற்சி நடக்குது. அதுவும் ஜூலை இருபத்தி ஏழு அந்த டைம்ல நடக்கும். அதுவும் நடுவில் தான், வருஷத்துக்கு நடுவில் வருது.
மேஜராக இன்னொன்று யாருன்னா ராகு கேது பயிற்சி. அது வந்து நவம்பர் இருபத்தஞ்சு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நவம்பர் இருபத்தஞ்சு கடைசியும் நடக்குது. அதான் சொன்னேன், இது வந்து யாருக்கு ஒரு பெரிய விமோச்சனம், சிம்ம ராசி கும்பராசிக்கு ஒரு பெரிய விமோச்சனம்.
ம்.
ஏன்னா ஏற்கனவே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ இந்த மூணு கிரகங்கள், மூணு ராகு கேது சேர்த்தா நாலு கிரகங்கள், இந்த நாலு கிரகங்கள் பயிற்சி நடக்குது. ஸோ இந்த வருஷம் வந்து நிறைய மாறுதல்கள் இருக்கு, நிறைய நல்லதும் இருக்குங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. இன்னொன்று, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வந்து தமிழ் மாத பிரகாரம் நம்ம ஏப்ரல் ஃபோர்டீன்த் வந்து தமிழ் நியூ இயர், அது பிரகாரம் பார்க்கும்போது இந்த வருஷம் வந்து ஸ்பிரிச்சுவல் வருஷம். ஒரு ஒரு வருஷத்துக்கும் ஒரு ஒரு நல்லது நடக்கும். சரிங்க, விஸ்வாச வருஷம், இப்போ பிரபவ வருஷம் வருது. இந்த வருஷத்துக்கு என்னன்னா ஹைலி ஸ்பிரிச்சுவல். நீங்கள் வேணா பாருங்க, இந்த வருஷம் நம்ம அடுத்த நியூ இயர் போகும்போது நம்மளுக்கு அந்த கமெண்ட்ஸ் வரும், நீங்கள் சொன்னது ரைட்டுன்னு. இந்த